ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மழை இல்லை. மழை இல்லாத பார்த்தீங்கன்னா எல்லாம் மொத்தம் நம்ம கலக்கா செடி எதுவும் கலக்காலாம் போடல. ஒரு ஏக்கரா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பணத்துக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். வருஷத்துக்கு பணம் கொடுக்குற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்தபடி விளையத்துல ஒரு மரக்கா 2 மரக்கா நம்ம வந்து அவங்களுக்கு தர மாதிரி. இவ்வளவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மழை வந்த போது போட்டுட்டாங்க. எது இந்த கலக்கா செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்த மாதிரி போட்டுட்டாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒரு 2 மாதம் பார்த்தீங்கன்னா மழை வராததுனால நான் தண்ணி கலக்கா நான் போடலான்னு சொல்லிட்டு மேட்டு பகுதியில் எதுவும் கலக்கா போடவே முடியல நண்பா. எல்லாம் மொத்தமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு. அதே மாதிரி இப்போ சீசனும் போயிடுச்சு. இப்போ சீசன் போயிட்டு பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த கலக்கா செடி நம்ம போட்டாலும் பார்த்தீங்கன்னா சரியாக கலக்கா விடாது. அதனால தண்ணி கலக்கானா போடலான்னு சொல்லிட்டு மழையை நம்பி ஒன்றுமே பண்ண முடியல. எதுக்கு எங்களுக்கு இறைவன் இந்த மாதிரி பண்ணுறான்னு தெரியல. எல்லாத்துக்காரணம் நாம தான். ஓப்பனாக சொல்ல போனால் நம்மளால தான் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இந்த மழை வராதுக்கு காரணம். எல்லா மரத்தையும் வெட்டி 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 எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டாக்க இந்த காடு அழிச்சிடுறோம், இந்த மரத்தை வெட்டி எடுத்துடுறோம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டாக்க எப்படி மழை வரும் சொல்லுங்க. இந்த மாதிரி இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 மாதம் ஆச்சு மழை வந்து. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்க கலக்கா செடி போட்டுட்டாங்க. இருந்தாலும் நிறையா பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கங்கே பாருங்க, நிறையா பாருங்க, அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே உடந்துன்னு வருது. ஏன் உடந்துன்னு வருதுன்னா தண்ணி இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்டு பகுதி தான், தண்ணி வசதி இல்லை. இது வந்து நாங்கள் வந்து பணத்துக்கு ஓட்டிகிட்டு இருக்கோம். பணத்துக்கு ஓட்டிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பைப்பெல்லாம் போட்டு தந்திருக்காங்க. இது வந்து போர் வசதி தான், கிணறு வசதியெல்லாம் இல்லை, போர் வசதி தான். இன்னும் சத்த நேரத்தில் தண்ணி நின்றோம். 3 லைன் கொடுத்துருவாங்க. 3 லைன் வரும்போது தண்ணி சரியாக வர்றதில்ல. இந்த 2 லைன் வரும்போது மட்டும் தான் ஏதோ தண்ணி சரியாக வரும். நாங்கள் விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்கள். தண்ணி வசதி இல்லை, சரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழையும் பெய்யல. இவ்வளவும் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி அந்த அந்த இடத்த எடுத்து பார்த்தீங்களா, அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறும் கரம்பு தான். இதெல்லாம் மொத்தமே இந்த வாட்டி கலக்கா போட வேண்டியது. கலக்கா போட முடியாததுனால மழை வரல. காரணம் பார்த்தீங்கன்னா மழை வரல. மழை வராததுனால பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லாமே கரம்பாக தான் நின்றுச்சு. இவ்வளவும் கரம்பா நின்றுச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லுவோங்க இல்லையா, இந்த டைமில் போட்டால் தான் கலக்கா நல்லா வரும், அதுக்குன்னு ஒரு மாதம் இருக்குது, இந்த தை மாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் அப்படின்ற எல்லாத்தையும் ஒரு ஒரு காரணம் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கலக்கா போடுவோம், அப்புறம் பயிர் வைக்குவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது சீசனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலக்கா செடி வந்து வர வேண்டியது இப்போ வரலை. இது இன்னும் ஒரு 2 மாதம் இதே மாதிரி மழை பெய்யாமல் வெறும் வெயில் மட்டும் அடிச்சுன்னா இது மொத்த கலக்கா செடியும் அவ்வளோ சுண்டி எல்லாம் கருகிடும். இப்பயே அங்கங்கே ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய கருகிட்டு இருக்கு. இவ்வளவும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் இந்த விவசாயத்தை பண்ணுறோம். ஏன்னா காரணம்னா பார்த்தீங்கன்னா இங்கே மேட்டு பகுதி இல்லையா, போர் கிட்டத்தட்ட 7 போர் போட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த இடத்துல 7 போர் போட்டோம், சுத்தமே பார்த்தீங்கன்னா தண்ணி வரல. ஏன்னா தண்ணி சுத்தமே வரல. தண்ணி வெறும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புகையாக தான் போச்சு. அந்த அளவுக்கு தான். அந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து மேட்டு பகுதின்றதுனால தண்ணி சரியா வரல நண்பா. இது கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த போர்லேருந்து தண்ணி வர்றதுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்த 1 கிலோமீட்டர்ல தான் தண்ணி வந்துட்டு இருக்குது.
இவ்வளவும் நாங்கள் கஷ்டப்படுறோங்க. விவசாயம் செய்யறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சரியா தெரியல. அவங்கள நிறையா கமெண்ட் பண்ணி பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. அடடா போடா உன் விவசாயம் என்ன இது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் எங்கள் கஷ்டத்தை வந்து யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அந்த கடவுளும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, மனுஷனாகி நான் நீங்களும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. எல்லா மரத்தையும் வெட்டி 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 மொத்தமே இப்போ பாருங்க, கர்நாடகாவில் 2 மாசமா மழை பெய்யுதான். என்னது, கர்நாடகாவில் 2 மாசமா மழை பெய்யுதான், நிற்காம ஓயத்து மழை பெய்யுதான். எங்க சொந்த சித்தி ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க சொல்றாங்க. ஆனா இங்க இந்த கலக்கா செடி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கலக்கா செடி ஃபுல்லே வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ இதுக்கு மேல வந்து இந்த கொத்த வேண்டிய டைமு எல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா மாலை இறங்க டைமு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மழையே வரல. இப்போ 2-2.5 மாசமா மழை வராம சுத்தமாவே பார்த்தீங்கன்னா கலக்காவே போட முடியல. ஏன் என்ன பண்றது? இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா எதுவும் கலக்கா இது பண்ண முடியாதனால நானே கஷ்டப்பட்டு பாடுபட்டு இது எப்படியாச்சும் நினைச்சு இந்த அன்னாடம் அறாறு கைன்னு நினைச்சு கண்ணி இந்த ரெண்டு துண்டுல கலக்கா போடலான்னு சொல்லிட்டு நான் டெய்லியும் 6 மணிக்கா வந்து ஒரு 9 மணிக்கா நான் வீட்டுக்கு போயிட்டு மற்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். பாருங்க இந்த விவசாயிங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு.